ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் சில கம்பெனிஸ் பற்றின மேஜர் அப்டேட்ஸ் பார்க்க போகிறோம். TCS, Cipla, Spandana Sphoorty and Kaynes Technology. இந்த கம்பெனிஸை நான் வந்து புதுசாக வாங்க போகிறேன்னா, இல்லை ஹோல்ட் பண்ண போகிறேன்னா, இல்லை செல் பண்ண போகிறேனாங்கிற டீட்டெயில்ஸையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த கம்பெனிஸ் பற்றின மேஜர் அப்டேட்ஸையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு TCS பற்றி பார்த்துருவோம். TCS ஒரு பெரிய அக்விசிஷன் பண்ண போகிறதா நியூஸ் விட்டுருக்காங்க. கோஸ்டல் க்ளவுடுங்கிற கன்சல்டிங் ஃபர்மை அவங்க $700 மில்லியன் அக்வயர் பண்ண போகிறாங்க. அவங்க 6.5 billion next 5 to 6 இயர்ஸில் நாங்கள் வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்காக செலவு பண்ணுவோம், டேட்டா சென்டர்ஸ் கட்டுறதுக்காக செலவு பண்ணுவோம்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது சொன்ன கையோட இப்போது 700 மில்லியனுக்கு இந்த அக்விசிஷனும் பண்ணியிருக்காங்க. இந்த அக்விசிஷன் பற்றி Aarthi Subramanian, chief operating officer, என்ன சொல்கிறாங்கன்னு படிப்போம். This acquisition marks a pivotal milestone in advancing our global Salesforce capabilities and accelerating our AI-led transformation agenda. It is another significant step towards realizing TCS vision of becoming the world's largest AI-led technology services company. Coastal Cloudங்கிற கம்பெனியை பார்க்கும்போது அவங்களோட என்டர்பிரைஸ் வேல்யூ 700 மில்லியன்னு TCS stock exchange ஃபைலிங்ஸில் mention பண்ணியிருக்காங்க. Coastal Cloud Holdings is a Salesforce Summit partner and Salesforce Ventures portfolio company. அவங்க consulting, implementation, managed services across multiple Salesforce கிளவுட்ஸில் service cloud, sales cloud, marketing cloud, revenue and CPQ cloud, commerce cloud போன்ற மல்டிபிள் சேல்ஸ்ஃபோர்ஸ் க்ளவுட்ஸில் அவங்க இந்த சர்வீசஸ்லாம் ஆஃபர் பண்ணுறாங்க. டேட்டா அண்ட் ஏஐயில் இவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் எக்ஸ்பர்டீஸ் இருக்குது. அவங்க கன்சாலிடேட்டட் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 132 மில்லியன் இருந்திருக்கு December 2024 year ending அப்போ. ட்ரெயிலிங் 12 மந்த்ஸ் லாஸ்ட் 3 குவார்ட்டரில் செப்டம்பர் 2025 வரைக்கும் அவங்க 141 மில்லியன் ரெவன்யூவாக ஜெனரேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு டீசெண்டான க்ரோத் தான். 400 ஸ்கில்டு சேல்ஸ்ஃபோர்ஸ் ப்ரொஃபஷனல்ஸும் வந்து இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. இது டிசிஎஸ்க்கு ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் அக்விசிஷனாக பார்க்கப்படுது. TCS பற்றி நான் ஏற்கனவே உங்ககிட்ட மென்ஷன் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு மைனரான பொசிஷன் எடுத்திருக்கேன். நான் IT sector கம்பெனிஸ்லேயே ஒரே கம்பெனி டேரெக்டாக ஸ்டாக் பிக் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணது TCS மட்டும்தான். IT sector ETFs வழியாவோ இல்லை சில ஃபண்ட்ஸ் வழியாவோ எனக்கு டிசிஎஸ்லேயும் எக்ஸ்போஷர் கிடைக்கும், அதர் டெக்னாலஜி கம்பெனிஸ் எக்ஸ்போஷரும் கிடைக்கும். பட் இது வரைக்கும் நான் ஐடி செக்டாரில் ஒரு இண்டிவிஜுவல் கம்பெனியில் பெரிய பொசிஷன் எடுத்ததே கிடையாது. இப்போது Cipla பற்றின அப்டேட் என்னென்னு பார்ப்போம். Cipla யோர் பீக்குங்கிற ஒரு ட்ரக்கை லான்ச் பண்ணியிருக்காங்க. இது ஒபிசிட்டி அண்ட் டைப் 2 டயபெட்டிஸ்க்கு ட்ரீட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு ட்ரக். இது ப்ரிஸ்கிரிப்ஷன் மெடிசன் தான். ஸோ மெடிக்கல் அட்வைஸ் இல்லாமல் இந்த ட்ரக்கை யாராலும் வாங்கவும் முடியாது. 2.5 mg, 5 mg, 7.5 mg, 10 mg, 12.5 mg and 15 mg ஸ்ட்ரென்த்ஸில் இந்த ட்ரக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். யோர் பீக்குங்கிற ட்ரக் ஈலை லில்லி ப்ரொடியூஸ் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணுற ஒரு ட்ரக். அவங்க தான் அந்த ட்ரக்கை சப்ளையும் பண்ண போகிறாங்க.
சிப்லாக்கு. Cipla அதை இங்கே சேல் பண்ண போகிறாங்க. நேஷன் வைடு வந்து அந்த ஆக்சசிபிலிட்டியை கொண்டு வர போகிறாங்க. இந்த ட்ரக்கோட ப்ரைஸ் மோஞ்சாரோட அதே ப்ரைஸில் விற்பனையாக போகுது. மோஞ்சாரோ ஈலை லில்லியோட ஃபேமஸ் செமக்ளூடைட் GLP-1 drug. நோவானோடஸ்க்கு போட்டியாக வந்து நோவானோடஸ்க்கே தூக்கி சாப்பிட்ட ஒரு ட்ரக். இப்போது அவங்க யூஆர்பிக்குங்கிற ட்ரக்கை சிப்லாக்கு சப்ளை பண்ண போகிறாங்க. Cipla அதை சேல் பண்ண போகிறாங்க. இது சிப்லாவோட சேல்ஸை சிக்னிஃபிகண்ட்டாக பூஸ்ட் பண்ணுங்கிறத மேனேஜ்மெண்ட்டும் நம்புகிறாங்க. எனக்குமே அதில் பெரிய நம்பிக்கை இருக்குது. இது சிப்லாக்கு ஒரு நல்ல பூஸ்ட்டாக தான் நானுமே பார்க்குறேன். சிப்லாவுமே என் போர்ட்ஃபோலியோவில் இருக்குது. சிப்லாவை நான் தொடர்ந்து அப்பப்போ அக்யூமுலேட்டும் பண்ணிட்டு வரேன். ஹிஸ்டாரிக்கல் ட்ரெண்ட்ஸ் வச்சு பார்க்கும்போது Cipla is at a cheaper valuation than when it was at cheaper prices. Cipla இதோட சீப்பர் ஷேர் ப்ரைஸில் இருக்கும்போது எனக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக படலை. சிப்லாவோட கரண்ட் ஷேர் ப்ரைஸில் அவங்க வேல்யூவேஷன் இன்னும் சீப்பராக இருக்கிற காரணத்தினால எனக்கு Cipla ஒரு நல்ல Investment ஆப்பர்ச்சுனிட்டியாக படுது. இதை பற்றி நான் ப்ரீவியஸ் வீடியோஸில் உங்ககிட்ட டிஸ்கஸும் பண்ணியிருக்கேன். இப்போது Kaynes Technology பற்றி பார்ப்போம். Kaynes Technology பற்றி கமெண்ட் செக்ஷனில் சில பேர் கேட்டிருந்தீங்க. Kaynes Technology பற்றி நான் ஏற்கனவே 2 வீடியோக்கு முன்னாடி அப்டேட் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு ஸ்விங் ஆப்பர்ச்சுனிட்டி எடுக்கலாம்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் I miss the போட்டுங்கிறத நான் ஷேர் பண்ணியிருந்தேன். பட் 15% ரைஸ் ஆன அடுத்த நாளே Kaynes Technology மறுபடியும் 10% வந்து ட்ராப் ஆயிருந்தது. சில அனலிஸ்ட்லாம் வந்து பேரிஷாக இருந்தாங்க, ப்ரைஸ் டார்கெட்ஸ்லாம் கட் பண்ணியிருந்தாங்க. உடனே ஷேர் ப்ரைஸ் ட்ராப் ஆயிருந்தது. இன்றைக்கி மறுபடியும் 3.5% கிட்ட Kaynes Technology rice ஆயிருக்கு. ஸோ ஹைலி வாலட்டைலாக இருக்குது. இது ஆக்சுவலாக ட்ரேடர்ஸ்க்கு ஒரு பேரடைஸ் தான். இந்த மாதிரி வாலட்டைல் ஸ்டாக்கில் டே ட்ரேடர்ஸோ இல்லைனா பை டுடே செல் டுமாரோ பண்ணுற சில ட்ரேடர்ஸ்க்குலாம் இது வந்து ஒரு பேரடைஸ் மாதிரி தான். பட் இதில் இருக்கிற அக்கௌண்டிங் இஷ்யூவை நான் டீப்பாக புரிஞ்சுக்க ட்ரை பண்ணேன். எனக்கு இதில் சில விஷயங்கள் சரியாக படலை. அவங்க குட்வில்ல சில அமௌண்ட்டை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அவங்க ரிலேட்டிவ் பார்ட்டி டிரான்சாக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் ஷேடியாக இருக்கிற மாதிரி தெரியுது. கோடெக் செக்யூரிட்டிஸுமே வந்து இதுதான் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க. நொமூரா அவங்களோட ப்ரைஸ் டார்கெட்டை 8,478லேருந்து 5,454ஆக கம்மி பண்ணியிருக்காங்க. ஜேபி மார்கன் என்ன தான் இந்த ஷேரில் ஓவர் வெயிட்டாக இருந்தாலும் இந்த பர்டிகுலர் ஷேரில் பாட்டம் ஃபிஷிங் பண்ண ட்ரை பண்ணாதீங்கன்னு இன்வெஸ்டர்ஸ்க்கெலாம் வார்ன் பண்ணியிருக்காங்க. கோடெக் அவங்க தான் வந்து இந்த ரிப்போர்ட்டே போட்டிருந்தாங்க. அவங்களும் அவங்க ப்ரைஸ் டார்கெட்டை 6,180லேருந்து 4,150ஆக கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ அனலிஸ்ட்லாம் நெகட்டிவாக இருக்கிற ஒரு ஷேர், நியூஸுக்கு மேலேயும் கீழேயும் போயிட்டு இருக்கிற ஒரு ஷேரில் நம்ம Investment ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டிப்பாக வந்து ஷார்ட் டேர்மில் பார்க்க முடியாது. அட் the same time இதில் ட்ரேட் பண்ணுறதுக்கு எனக்கு அவ்வளோ டெக்னிக்கல் நாலேஜும் கிடையாது. சார்ட் பேட்டர்ன் பார்த்து இந்த இடத்துல என்ட்ரு ஆகலாம், இந்த இடத்துல எக்ஸிட் ஆகலான்னு என்னால் அனலைஸும் பண்ண முடியாத காரணத்தினால நான் இதை வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ண போகிறேன். பட் Kaynes Technology இன்னுமே விழ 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 it is getting cheaper in my perspective. இவங்க 66 PEல 67 PEல இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் இவங்க க்ரோத், இவங்க சொன்ன அளவுக்கு இந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் இருந்ததுன்னா, இவங்க க்ரோத் சிக்னிஃபிகண்ட்டாக வளர்ந்ததுன்னா 67 PE is actually not that expensive. இந்த அக்கௌண்டிங் இஷ்யூஸ்லாம் இல்லாமல் இருந்தால் எனக்கு Kaynes Technology ஒரு அட்ராக்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் பட்டிருக்கும், நம்பர்ஸ் வச்சு பார்க்கும்போது மட்டும், வேல்யூவேஷன்ஸ் வச்சு பார்க்கும்போது மட்டும். பட் ஃபண்டமெண்டலாக எனக்கு இந்த கம்பெனியில் அவ்வளோ டீப் நாலேஜ் கிடையாது. இந்த அக்கௌண்டிங் இஷ்யூஸை இன்னுமே இந்த அக்கௌண்டிங் இஷ்யூஸ்குள்ளே இன்னும் டீப்பராக போகணுன்னா மேபி இதில் சில கான்க்ரீட் இஷ்யூஸ் கூட இருக்கலாம். அதனால் கெயின்ஸ் டெக்னாலஜி நான் அவாய்ட் பண்ண போகிறேன். நீங்கள் இதில் பொசிஷன் எடுத்திருக்கீங்களா, Investment ஆ, ட்ரேடிங்காக, இந்த மாதிரியான சில டீட்டெயில்ஸ்லாம் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். பட் கெயின்ஸ் டெக்னாலஜி சிக்னிஃபிகண்ட்டாக விழ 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 ரொம்ப ஒரு சீப்பான இர்ரெசிஸ்டபிள் பிளேஸுக்கு போனாங்கன்னா மேபி நான் வந்து ஒரு ஸ்பெக்குலேட்டிவ் பொசிஷன் இந்த கம்பெனியில் எடுப்பேன். But it is highly speculative. இதை ஒரு ஸ்டாக் சஜஷனாக எடுத்துக்காதீங்க. நான் கண்டிப்பாக இப்போதைக்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறதே இல்லை. அப்படியே பண்ணாலும் நான் உங்ககிட்ட கண்டிப்பாக அப்டேட்டும் பண்ணுறேன். இப்போ Spandana Sphoorty என் போர்ட்ஃபோலியோவில் இருக்கிற ஒரு கம்பெனி. இதுவுமே ஸ்பெக்குலேட்டிவ் பொசிஷன் தான். டேர்ன் அரவுண்ட்காக நான் இன்வெஸ்ட் பண்ண ஒரு கம்பெனி. அதை பற்றின அப்டேட் என்னன்னு பார்ப்போம். Spandana Sphoorty NCD non convertible debentures issue பண்ணியிருக்காங்க. 15,000 நான் கன்வெர்ட்டபிள் டிபென்ச்சர்ஸை plus 7,500 green shoe option based non convertible டிபென்ச்சர்ஸை issue பண்ண போகிறாங்க. Each NCD non convertible debenture is valued at 1 lakh. So டோட்டலாக 150 crores வந்து இந்த இஷ்யூ மூலிமா ரைஸ் பண்ண போகிறாங்க. அப்படியே ஓவர் சப்ஸ்கிரைப் ஆச்சுன்னா க்ரீன் ஷூ ஆப்ஷனை வந்து யூட்டிலைஸ் பண்ணி ஃபர்தர் 75 crores அவங்க ஃபண்ட்ஸ் வந்து ரைஸ் பண்ணுவாங்க. இந்த பர்டிகுலர் இன்ஸ்ட்ருமெண்ட்டோட டென்யூர் 24 months. So 2 இயர்ஸ்க்கு அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் கட்ட வேண்டியதாக இருக்கும். Date of allotment 17 December 2025, date of maturity 17 December 2027. அவங்க 11.25% per ஆனம்ங்கிற இன்ட்ரெஸ்ட்டில் இந்த ஆஃபர் இஷ்யூ பண்ணுறாங்க. இது QIP and preferential allotment, qualified institutions placement and preferential அலாட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் இந்த இஷ்யூ. ஸோ இந்த கேபிட்டலை Spandana Sphoorty எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறாங்கன்னு நம்ம போக போக பார்ப்போம். மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்டர் கூடிய சீக்கிரம் டேர்ன் அரவுண்ட் ஆயிருங்கிறத நான் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். அதில் ஒரு நல்ல எமர்ஜிங் வின்னராக Spandana Sphoorty கண்டிப்பாக இருப்பாங்க. உங்கள் மேனேஜ்மெண்ட் ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு டீம் தான். எப்படி இந்த ஷேர் ப்ரைஸ் அப்ரிஷியேட் ஆகுதுன்னு நம்ம ஃப்யூச்சரில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் TCS, Cipla, Kaynes Technology and Spandana Sphoorty 4 companies பற்றின அப்டேட்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த 4 கம்பெனிஸை நான் வாங்க போகிறேன்னா, விற்க போகிறேன்னா, இல்லை ஹோல்ட் பண்ண போகிறேனாங்கிற டீட்டெயில்ஸையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். நீங்கள் இந்த 4 கம்பெனிஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க? எந்தெந்த கம்பெனிஸ்லாம் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஆல்ரெடி இருக்குது, எந்தெந்த கம்பெனிஸ்லாம் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் இருக்குது, இல்லை போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ண யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.